வணக்கம் உறவுகளே. இன்றைய நாள் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை டிசம்பர் மாதம் அதிகாலை ஐந்து மணியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய காலநிலை என்று பார்க்கின்ற பொழுது காலையில் பதினோரு பாகையிலும் மதியத்துக்கு பின்பதாக குறிப்பாக ஐந்து மணிக்கு பின்பதாக ஒன்பது பாகையிலும் வெப்பநிலை காணப்படும் என்று மெத்தியோ பிரான்ஸ் அறிவித்திருக்கின்றது. அதே நேரத்தில் மழையுடன் கூடிய காற்றும் கூடிய காலநிலையாக இருக்கும் என்பதனை கணிப்பீடு சொல்கின்றது. அதே நேரத்தில் தற்சமயத்தில் இணையதளத்தில் சற்று கோளாறுகள் ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. மற்றும் இன்றைய காலநிலையை சற்று ஒரு மாறுதலை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அதாவது காலையில் குறைந்த வெப்பநிலையும் மதியத்துக்கு பின்பதாக சற்று கூடுதலாகவும் காணப்படுகின்ற வெப்பநிலையானது இன்று பதினோரு பாகையிலேயே வெப்பநிலை காணப்படுகின்றது மதியத்துக்கு பின்பதாகவும். அதே நேரத்தில் மாலை ஐந்து மணிக்கு பின்பதாகவே சற்று மாறுதல் காணப்படுகின்றது, அதாவது குறைந்து காணப்படுகின்றது. நல்லதொருவர்களை நாங்கள் தொடர்ந்து தகவல் கொண்டுள்ள நேரத்தில் தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலினுடாக உத்தியோகபூர்வ சந்திப்பு ஒன்றினை நடத்திய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையினர் மத்திய அரசு ஊடாக இலங்கை அரசாங்கத்தின் மீது அழுத்தங்களை பிரயோகித்து ஏக்கிய இராச்சிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படுவதை தடுத்து நிறுத்தவும், தமிழர்களுக்கான அரசியல் தீர்வாக தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட தனித்துவமான இறையாண்மை அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்கக்கூடிய கூட்டாட்சி முறைமையின் உருவாக்கப்படுவதனை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பானது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் ஏற்பாட்டில் நேற்றைய நாளில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மகிழங்காடு பகுதியில் விவசாயி ஒருவரை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரை எச்சரித்து கடும் நிபந்தனையுடனான கூடிய பிணை வழங்கப்பட்டுள்ளது என்றும் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் நேற்றைய நாளில் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு மருத்துவமனை அமைப்பில் சிகிச்சை பெறும் பொழுது தேவையற்ற அச்சத்தினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் அசில குணவர்த்தன தெரிவித்திருக்கின்றார். மயக்கம் மற்றும் வாந்தி போன்ற நிலைகளுக்கு பயன்படுத்தப்படும் ஒன்டான்செட்ரோன் ஊசி மருந்தினை செலுத்திய பின்னர் இரு நோயாளர்கள் உயிரிழந்ததாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில் அவர் இதனை விளக்குவதற்காக நேற்றைய ஊடக சந்திப்பில் இந்த கருத்தினை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய முறையில் நிவாரண உதவிகள் வழங்கப்படவில்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையாக நிவாரணம் வழங்கப்படும் அரசாங்கம் இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றம் நேற்று வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் ஜகத் விக்ரம தலைமையில் கூடியதனை அடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரியா திடீர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையினை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கான குறை நிரப்பு மதிப்பீட்டினை சபையில் சமர்ப்பித்து உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கான குறை நிரப்பு மதிப்பீட்டு விவாதம் எடுத்துக் கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட உள்ளதாகவும் கொழும்பு தகவல் ஒன்று தெரிவித்து இருக்கின்றது.
அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபைக்கு சாசனத்துக்கு அமைய அரசாங்கம் செயற்பட்டுள்ளதா? அனர்த்த முன்னெச்சரிக்கைகள் குறித்து செயலமர்வுகள் பல இடம்பெற்ற பொழுதும் அவற்றில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் எவையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவித ஜனவர்தன அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறு மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையினர்கள் கைத்தொழிலாளர்கள் வங்கிகளில் பெற்றுக்கொண்ட கடன்களுக்கு எவ்வித மேலதிக அறவீடுகளும் இல்லாமல் மூன்று முதல் ஆறு மாதம் என்ற அடிப்படையில் நிவாரண காலம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வங்கிகளில் கடன் பெற்றுக்கொண்ட தொழில் முயற்சியாளர்கள் வங்கிகளுடன் கலந்துரையாடி இந்த நிவாரணத்தினை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் பாதிக்கப்பட்டுள்ள தொழில்துறைகளை மீட்டெடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்று கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹென்சுவன தெரிவித்திருக்கின்றார். நீண்டகாலம் வெற்றிடம் நிலவிய கணக்காளர் நாயகம் பதவிக்கு தற்பொழுது சேவையில் உள்ள இராணுவ அதிகாரியான கேர்னல் ஓ ஆர் ரஜசிங்காவை நியமிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட யோசனை அரசியலமைப்பு பேரவையில் ஐந்துக்கு நான்கு என்ற வாய் வாக்கு விகிதாசாரத்தில் தோற்கடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல் ஒன்று தெரிவிக்கின்றது. வவுனியா ஈச்சங்குளம் கருவப்பங்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் கருவப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய பெண் என காவல்துறை தரப்பு தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரத்தில் காத்தான்குடியில் சிகை அலங்கார நிலையம் ஒன்றில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் இளைஞர் ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலை நடாத்திய இளைஞன் அங்கிருந்து தப்பி ஓடி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாகவும் இந்த கத்திக்குத்து தாக்குதலில் இருபத்தி ஐந்து வயதுடைய ஹைராத் நகரில் உள்ள அலி அஸ்பாக் என்ற இளைஞனை படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கம்பக ராகம பகுதியில் முகநூல் மூலம் அடையாளம் காணப்பட்ட குழு நடத்திய முகநூல் போதைப்பொருள் விருந்து காவல்துறையினால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பொழுது இளம் பெண் உட்பட பதிமூன்று பேர் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக ராகம காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். யாழில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாகவும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன் கவிசனா, இவருடைய வயது பதினைந்து, இந்த மாணவியை இவ்வாறு உயிர் இழந்திருக்கின்றார். தாயார் படிக்குமாறு கூறியதனால் மாணவி இவ்வாறு முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பனிரெண்டாம் தேதி இவர் தாயார் தொடர்ந்தும் இதை தெரிவித்த நிலையில் குப்பை எரிப்பதாக பாசாங்கு காட்டி பெட்ரோலை தன் மீது ஊற்றி இவர் தனக்குத்தானே தீ வைத்து உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இவர் சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்ந்து உலகத் தகவலுக்குள் நுழைகின்ற நேரத்தில் பங்களாதேஷில் ஜனநாயக ஆதரவு இளைஞர் தலைவர் ஜரீப் உஸ்மான் உயிரிழந்ததைத் தொடர்ந்து நாடு முழுவதும் வன்முறைகள் கலவரங்கள் வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகர் டக்கா உள்ளிட்ட பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கானோர் வீதிகளில் இறங்கி போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் இம்மாதம் பன்னிரெண்டாம் தேதி முகமூடி அணிந்த சிலர் ஜரீப் உஸ்மான் ஹடியை துப்பாக்கியினால் சுட்டுக் கொல்ல முயன்ற சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதனை அடுத்து கடுமையான காயங்களுடன் அவர் சிங்கப்பூருக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மரணம் அடைந்திருப்பதாகவும் அதன் பயன் அதன் பின்னராக தற்பொழுது பங்களாதேஷில் கடும் கலவரங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வட கரோலினாவில் உள்ள பிராந்திய விமான நிலையத்தில் ஜெட் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஜெட் விமானமானது தீப்பிடித்து எரிந்ததில் பலர் பலியாகி இருக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. ஜார் நகருக்கு வடக்கே நாற்பத்தி ஐந்து மைல் தொலைவில் உள்ள ஸ்டான்வில் பிராந்திய விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட பொழுது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்துக்குள்ளான விமானம் சி ஐநூற்றி ஐம்பது ரக வகையைச் சேர்ந்தது என தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவின் மத்திய ஒன்டாரியோ மற்றும் வடமேற்கு கீபெக் பகுதியில் கடும் பனிப்புயல் தாக்கம் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கனடிய சுற்றாடல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. ஒன்டாரியோவில் இந்த பனிப்புயல் வெள்ளிக்கிழமை பிற்பகல் வரை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பெரும்பாலான பகுதிகளில் முப்பது தொடக்கம் ஐம்பது சென்டிமீட்டர் வரையிலான பனிப்பொழிவு காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பெருங்கடலின் டிகாயோ கார்ஷியோ தீவில் இலங்கை தமிழர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கிலாந்து சட்டவிரோதமாக தடுத்து வைத்தமை தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பை ஆட்சேபித்து பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல் பிராந்திய ஆணையனால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீடானது லண்டன் நீதிபதிகளால் நிராகரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆணையாளரின் மேன்முறையீட்டு நிராகரிக்கப்பட்டதை வரவேற்பதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணிகள் தெரிவித்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஈரானிய எரிபொருட்களை ஏற்றுமதி செய்வதற்காக பயன்படுத்தப்படும் இருபத்தி ஒன்பது கப்பல்கள் மற்றும் அதன் தொடர்பு நிறுவனங்கள் அனைத்தின் மீதும் அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முறைகேடான கப்பல் போக்குவரத்து நடைமுறைகள் மூலம் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை கடத்தியதாக குற்றம் சாட்டியே இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க தரப்பு தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்து இருக்கின்றன. இறுதியாக பிரான்சின் தகவல்கள் வருகின்ற நேரத்தில் பிரான்சின் காஃபினுடைய தனிப்பட்ட தரவுகள் பெருமளவில் கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இந்திரா என அழைக்கப்படும் ஹேக்கர் ஒருவர் உள்துறை அமைச்சக தரவுகளை திருடியதாக கூறிய பின்னர் காஃப் மற்றும் அதனோடு இருக்கின்ற சமூக அமைப்புகள் தொடர்பான அமைப்புகளின் தரவுகளை இவர் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதினைந்து ஜிபி அளவுள்ள கோப்புகளை திருடப்பட்ட தரவுகள் வெளியிடவும் மறுவிற்பனை செய்யவும் பயன்படும் இணையதளமான பிரிட்டிஷ் ஃபோமோஸில் வெளியிட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் சுமார் நாற்பது லட்சம் பயனாளர்களின் பெயர்கள், பிறந்த தேதிகள், மின்னஞ்சல் மின்னஞ்சல் முகவரிகள், தொலைபேசி எண்கள் போன்ற விவரங்கள் அதில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கசிந்த தரவுகளில் எந்த வங்கி விவரங்கள் அல்லது கடவுச்சொற்கள் இல்லை என்றும் CAF தனது இணையதளத்தில் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்டத்தின்படி சமூக கொடுப்பனவுகள், குறைந்தபட்ச உதவிகளும் அடிப்படை உதவிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் சைபர் தசம் ஒன்பது வீதத்தினால் உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கள் அடிப்படை ஓய்வூதிய ஓய்வூதியம் பெறும் ஒருவர் மாதத்திற்கு பத்து யூரோக்கள் எண்பது சென்டிம்கள் அதிகமாக பெறலாம் என்றும் ஆண்டுக்கு சுமார் நூற்றி முப்பது யூரோக்கள் அதிகமாக பெறுவார் என்றும், ஆனால் இந்த உயர்வு அடிப்படை ஓய்வூதியங்களுக்கு மட்டும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை பற்றிய மேலதிக விவரங்கள் இன்று மாலை அல்லது நாளை உங்களுக்கு நான் நிச்சயமாக தந்து கொள்கின்றேன். அதே நேரத்தில் சென் நதியிலிருந்து ஆண் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினத்தில் இந்த சடலம் பாரிஸ் ஆறாம் வட்டாரத்தின் போத்னெஃப் பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் காவல்துறையினர் எச்சரிக்கப்பட்ட அடுத்து மீட்பு படையினர் அங்கு விரைந்து சென்று இந்த சடலத்தினை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நல்லதுறவுகளை, என்னுடைய தகவல் பற்றி உங்களுடைய அன்பான கருத்துக்களை நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் நாளை நாளை மறுதினம் விடுமுறை நாள் வருகின்றது, சனி ஞாயிறு. அதையும் அழகாக வீட்டில் இருந்தவாறு கொண்டாடுங்கள். ஆனால் எல்லாருக்கும் விடுமுறை நாள் இல்லை என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் நல்லதொரு தகவலோடு உங்களை அப்பப்பொழுது சந்தித்துக் கொள்கின்றேன் என இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.